வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் வழங்க இருக்கும் தகவல் பார்த்தீங்கன்னாக்கா, சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் வழங்கும் பாட்டாயா பேங்காக் தாய்லாந்து சுற்றுலா, அதை பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. நம்ம நிகழ்ச்சியில் முதன் முதலாக தாய்லாந்து சுற்றுலா நடக்க இருக்கிறது. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னாக்க பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு பதினோரு மணிக்கு தொடங்குது சென்னையில். எனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நண்பர்களும் இரவு எட்டு மணிக்குள்ள நீங்கள் சென்னைக்கு வந்து சேர்ந்துடலாம். ஸோ இரவு பதினோரு மணிக்கு தொடங்குறதுனால ரொம்ப வசதியான நேரம். அதே போல் இந்த சுற்றுலா நிறைவடையும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிறைவடைகிறது. அதாவது நான்கு இரவுகள் ஐந்து பகல் கொண்ட சுற்றுலா இது. இந்த சுற்றுலாவில் நாம் தாய்லாந்து பாட்டாவில் உள்ள மதிமுக்கியமான இடங்களான tiger topia visit with show, அதாவது புலிகளுடன் ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு வித்தியாசமான ஜூவில் ஒரு நிகழ்ச்சி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தாய்லாந்துடைய மிக முக்கியமான alcazar ஷோ அதுக்கும் போக போகிறோம். அப்புறம் speed boat மூலமாக coral island அதையும் விசிட் பண்ண போகிறோம். Big Buddha temple, gems gallery visit, art in paradise visit, floating market visit with boat ride, அதாவது படகுலே போய் படகுகளில் வந்து காய்கறிகளையும் பழங்களையும் விற்கக்கூடிய அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டை பார்க்க போகிறோம். Safari park with open zoo, golden Buddha temple மற்றும் பாட்டாயாவின் பிரபலமான வாக்கிங் ஸ்ட்ரீட். இந்த சுற்றுலாவில் நீங்கள் பெரும்பாலும் சாப்பிடக்கூடிய உணவுகள் பார்த்தீங்கன்னாக்க இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் சைவம் அசைவம் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ இந்த சுற்றுலாவுக்கான கட்டணத்தை பற்றி பார்ப்போம். நபர் ஒருவருக்கு நாற்பத்தி ஐந்தாயிரம். இந்த நாற்பத்தி ஐந்தாயிரத்தில் போக வர விமான கட்டணம் உட்பட என்கிறதை மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஐந்து நாட்களும் தாய்லாந்து பாட்டாயா மற்றும் பேங்காக்கை சுற்றி பார்ப்பதற்கான வாகன வசதி மற்றும் த்ரீ ஸ்டார் லெவலில் தங்கும் வசதி. பெரும்பாலும் இந்த மாதிரி தாய்லாந்து சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறவங்க அங்கே போய் இறங்கின உடனே அதுக்கு என்ட்ரி டிக்கெட் நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட எடுக்க சொல்லுவாங்க. ஆனால் இந்த கட்டணத்துக்குள்ள அனைத்து எல்லா என்ட்ரி டிக்கெட்டுகளும் இதிலேயே அடங்கிரும். இந்த alcazar ஷோ, இந்த கோரல் ஐலாண்டுக்கு போகக்கூடிய speed boat கட்டணம் மற்றும் ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு போகக்கூடிய அந்த போட் ரைடு, இது எல்லாத்துலேயுமே என்ட்ரி டிக்கெட் வந்து இந்த கட்டணத்துக்குள்ளே அடங்கிரும். நீங்கள் தனியாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் விரும்பினால் தனியாக டிக்கெட் எடுத்து போய்க்கலாம். அது என்னென்னா, இந்த கப்பலில் கிரைஸ்ட் டின்னர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கப்பலில் போய் நீங்கள் தனியாக உணவு சாப்பிட விரும்பினா மட்டும் விரும்புபவர்களுக்கு அவர்களாக தனி கட்டணம் எடுத்து அந்த கப்பலில் போய் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டில் கலந்துக்கிட்டு அங்கே உணவு அருந்திட்டு வரலாம். பேங்காக் ஏர்போர்ட்டில் இறங்குனதுலேருந்து உங்களை ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணி கடைசியாக பேங்காக்கில் ஏர்போர்ட் ட்ராப் வரைக்கும் இந்த நிறுவனமே ஏற்றுக்கொள்ளும்.
அங்கே சென்று வர விசாவும் உங்களுக்கு எடுத்து தரப்படும். ஒருவேளை உங்களுக்கு பாஸ்போர்ட் இல்லைன்னு தோணுச்சுன்னா எங்கிட்ட உடனடியாக அட்வான்ஸ் சொன்னீங்கன்னா அதற்குரிய ஏற்பாடும் செய்து தரப்படும். இதற்கான முன்பணம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, மீதி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு சுற்றுலா கிளம்புவதற்கு பதினைந்து தினங்களுக்கு முன்பாக கட்ட வேண்டியிருக்கும். என் நண்பர்களே, இந்த நாற்பத்தி ஐந்தாயிரம் கட்டணத்தில் தாய்லாந்து பாங்காக் பட்டாயா சுற்றுலாவில் குறைவான நாட்கள், குறைவான இருக்கைகள். கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொண்டு உடனடியாக புக் செய்து கொள்ளுங்கள். இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரங்களும் நமது ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டிலையும் இருக்கு. அங்கே போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம நிகழ்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.